இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம டோட்டலாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் Axis Bank-ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ Axis Bank-ஐ பொறுத்த வரைக்கும் ஸோ அதில் எவ்வளோ மினிமம் டெபாசிட் பண்ணணும், ஸோ வந்து என்னென்ன சர்வீஸ், என்னென்ன சார்ஜஸ்லாம் பண்ணுறாங்க, digital UPI and IMPS banking service, அவங்களோட customer support, இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, ஃபுல் என்டர்டைன்மெண்ட் ரெடியாக இருக்குது, எல்லோரும் ரெடியாக இருந்துக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு ஆக்சிஸ் எல்லாரும் சூஸ் பண்ணுறாங்க கம்பேர்ட் வித் மற்ற அதர் கவர்மெண்ட் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும்? ஸோ Axis Bank-ஐ பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒரு வருஷம் அனுபவத்தில் பார்த்தோம்னா சில பேங்க்ஸ்லலாம் டியூனில் நிற்கணும், ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப டைம் ஆகும். டெபாசிட் பண்ணணும்னாலும் சரி, வித்ட்ரா பண்ணணும்னாலும் சரி. பட் Axis Bank-ஐ பொறுத்த வரைக்கும் அவ்வளோவா கூட்டம் இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து கேஷ் எடுத்துகிட்டு போய் நம்ம நின்னாலும் போதும், கேஷ் எடுக்கணும்னாலும் போதும், உடனே தந்துடுவாங்க. ஸோ அது ஒரு ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருந்துச்சு ஸோ எனக்கு. ஸோ அதனால் வந்து நான் Axis Bank-ஐ நான் சூஸ் பண்ணேன். ஓகே, Axis Bank-ஐ பொறுத்த வரைக்கும் மினிமம் டெபாசிட் அவங்க எவ்வளோ கேட்பாங்கன்னா வந்து லோக்கல் ஏரியாஸில் வந்து 5000 ருபீஸ் வரைக்கும் கேட்பாங்க. அது போக நம்ம சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி மெயினான இடத்துல இருந்தோம்னா, கொஞ்சம் வளர்கிற இடத்துல இருந்தோம்னா நம்ம ஸோ 10,000 வரைக்கும் அவங்க மினிமம் பேலன்ஸே அவங்க கேட்பாங்க. ஓகே, ஸோ அந்த மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலன்னா அதுக்கு வேறு விதமான சார்ஜஸ்லாம் போடுவாங்க. ஸோ அது ஒவ்வொன்றா எப்படி எப்படி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லித்தரேன், என்னென்ன சொல்ல வரேன்னு சொல்லித்தரேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணதுக்கு காரணமே வந்து எனக்கு Axis Bank-ஆல் எனக்கு ஒரு 10,000 ரூபா வரைக்கும் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அது எப்படி லாஸ் ஆச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வந்து எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இது வந்து நார்மலாக ப்ரொமோஷனும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து 1 இயராக நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ 1 இயராக இந்த பேங்க்னால எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ் அண்டு என்னோட நான் மீட் பண்ண ப்ராப்ளம்ஸ் அண்ட் இதில் இருக்கிற பக்ஸ்னால் வந்து சின்ன சின்ன எரர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதில் வந்து வர்ற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நான் மீட் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, முதல்ல பார்க்கணுன்னா ஆக்சுவலாக வந்து பிப்ரவரி 24 கரெக்டாக மதியம் ஒரு 2 மணிக்கு ஆக்சிஸ் டிஜிட்டல் யூரிபின்னு சொல்லி Axis Bank-ஆல் அஃபிஷியலாக ஒரு ஆப் உண்டு. ஸோ அந்த ஆப் எதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுவாங்கன்னா வந்து ஆக்சுவலாக வந்து முகம் தெரியாத ஒரு ஆள்கிட்ட ஃபண்டு நம்ம ரிசீவ் பண்ணும்போது வந்து யூபிஐலையோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்லையோ ஐஎம்பிஎஸ்லையோ ரிசீவ் பண்ணோம்னா வந்து சம்டைம்ஸ் வந்து அவங்க ஒரு ஸ்கேம் ஃபண்டோ இல்லைனா வந்து எங்கேயாவது ஒரு மிக்சிங் ஃபண்டோ கேமிங் ஃபண்டோ சென்ட் பண்ணி, இல்லை தேர்ட் பார்ட்டிகிட்ட இருந்து வாங்கின ஃபண்டை டேரெக்டாக நமக்கு சென்ட் பண்ணி ஸோ நம்ம அக்கௌண்ட்டை அவங்க ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஒரே ஒரு பர்பஸ்க்காக மட்டும்தான் நம்ம வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா டிஜிட்டல் யூரிபின்னு ஒன்று நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் அது வழக்கமாக யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னுடைய அமௌண்ட் சேஃபாக இருக்கணும், யாருக்கும் அதுவும் தப்பான பணம் எதுவும் அனுப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டுமே தான்.
ஸோ இந்த டிஜிட்டல் யூபியில் என்ன தான் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் எனக்கு ப்ராப்ளமே வந்துச்சு. எனக்கு ஆக்சுவலாக வந்து அவங்க மணி லோட் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வரைக்கும் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆகிருக்கும். ஸோ வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆனதுலேருந்து நம்ம டேரெக்டாக இன்ஸ்டண்ட்டாக வந்து அமௌண்ட் வந்து ஆட் ஆகும். 10,000 கொடுத்தோம்னா 10,000 ஆட் ஆகும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து யூபிஐ மூலமாக பணம் கொடுத்து நம்ம வந்து ஃபண்டை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலமாகவும் நம்ம ஃபண்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு ஆப், ரெண்டு பேங்க் பக்கம் ஒரு பக்கம், ஃபண்ட் அந்த யூபிஐ மூலமாக ஒரு பண்ணுறது ஒரு பக்கம். ஸோ நான் என்ன பண்ணேன்னா வந்து பிப்ரவரி கரெக்டாக 24 கரெக்டாக மதியம் 2 மணிக்கு வந்து யூபிஐ யூஸ் பண்ணி என்னுடைய அமௌண்ட்டை வந்து நான் லோட் பண்ணேன். ஸோ அமௌண்ட்டை லோட் பண்ணும்போது பார்த்தோன்னா, ஸோ அமௌண்ட் வந்து ஆக்சுவலாக வந்து நான் எந்த யூபிஐயில் பண்ணணும் அந்த யூபிஐயில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் டெபிட் ஆயிடுச்சு. ஃபோன்பேயும் பெய்ட் பண்ணுற மாதிரி ஃபோன்பேயில் தான் பண்ணேன். ஃபோன்பேயும் பெய்ட் ஆயிடுச்சுங்கிற மாதிரி காட்டிடுச்சு. பெய்ட் ஆயிடுச்சுன்னு காட்டி முடிச்ச உடனே என்னுடைய டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி நான் செக் பண்ணி பார்க்கும்போது டிரான்சாக்ஷனும் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் நான் கண்டுக்கல. ஸோ ஒரு 1 ஹவர் கழிச்சு வந்து நான் பார்க்கும்போது பார்த்தோன்னா என்னுடைய அமௌண்ட் வந்து அந்த வேலெட்டில் ஆடே ஆகலை. ஸோ அமௌண்ட்டில் வேலெட்டில் ஆட் ஆகாத மாதிரி அது அப்படியே தான் இருக்குது. என்னடா இது பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நானும் திருப்பி திருப்பி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன், என்ன பார்க்குறேன், ஒன்று பார்க்குறேன், எதுவுமே ஆகலை. கடைசி அமௌண்ட் ஜீரோவாக தான் இருக்குது. என்னுடைய பழைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அது 100 ரூபா தான் இருக்குது. நான் இது வாயால் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஸோ நான் இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரீனை ஓட்டி உங்களுக்கு வந்து அது என்ன ஆச்சுன்னு சொல்லி காட்டுறேன். ஓகே, சரி, ஓகே, ஆக்சுவலாக பாருங்கள். ஸோ இது வந்து கரெக்டாக பிப்ரவரி 22 கரெக்டாக அந்த ஃபண்டு ஃப்ரீஸ் ஆன டைமில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் எடுத்த ரெக்கார்டர் தான், என்னோட இன்னொரு ஃபோன்லேருந்து நான் எடுத்த ரெக்கார்டர் தான். ஸோ அதை நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ப்ளே பண்ணும்போது நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து இங்கே டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்ங்கிற ஒரு வார்த்தை காட்டியிருக்கு. ஸோ இது வந்து சக்ஸஸ்ஃபுல். ஸோ அதனால் வந்து அமௌண்ட்டு வாங்கியாச்சு வந்தாச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ நான் ஹோம் பேஜை கிளிக் பண்ணுறேனே. ஹோம் பேஜை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்களா வேலெட்டில் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது? ஆல்ரெடி இருந்த பழைய பேலன்ஸ் 100 ரூபா மட்டும்தான் இருக்குது. இது வந்து என்ன பக்குன்னு தெரியல, என்ன பிரச்சனைன்னு தெரியல. நானும் கேட்டு கேட்டு கஸ்டமர் கேர்ட்ட கேட்டு இதை பார்த்துட்டான்னு பார்த்தேன். ஓகே, அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து ஆக்சுவலாக இது நடக்கிறது தான், பட் 24 ஹவர்ஸ்க்குள்ள உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் கிரெடிட் ஆயிரும் அந்த மாதிரி சொன்னாங்க. இருக்கட்டுமே சொல்லி ஒரு எஸ்ஆர் ரைஸ் பண்ணேன். அன்றைக்கி நைட்டே நான் ஒரு எஸ்ஆர் ரைஸ் பண்ணிட்டேன். ரைஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ் கிரெடிட் ஆயிரும். ஸோ 24 ஹவர்ஸுக்கு அப்புறமும் கிரெடிட் ஆகலை. நான் மறுபடியும் வந்து Axis Bank customer care அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ customer care number ஆன்லைனில். ஸோ அந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு நான் கால் பண்ணி வந்து நான் கம்ப்ளைண்ட் சொல்லும்போது வந்து அப்போ என்னென்னா ஒரு 3 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. 3 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுறது வந்து அதாவது ஆக்சுவலாக அது 10,000 ருபீஸ். ஏன்னா வந்து அது ரொம்ப பெரிய அமௌண்ட்டு. ஒரு நேரத்தில் நான்லாம் 8,500 மாத சம்பளத்துக்குலாம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஆனால் 10,000ங்கிறது என்னுடைய 1 மந்த் சம்பளத்துக்கு பக்கம் தான், ரொம்ப அதிகம் தான். ஸோ அதெல்லாம் என்னால் லாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அமௌண்ட் எனக்கு செலவுக்கு பணம் வேணும். ஸோ அதுக்கு நான் எடுத்து வச்ச அமௌண்ட் வந்து இப்படி காணாமல் போச்சுன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, ரொம்ப இரிட்டேட்டட் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, சரி ஆக்சிஸை பொறுத்த வரைக்கும் என்ன அவங்க கரெக்டாக எல்லாத்துலேயும் இருப்பாங்க, அது போக வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா சால்வ் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் உண்மையான முகமே வந்து ஒரு ப்ராப்ளம் சொல்லி அவங்ககிட்ட போகும்போது தான் நானே கண்டுபிடிச்சேன். ஸோ எனக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லி நானும் பார்க்கும்போது ஆக்சுவலாக என்னன்னா வந்து நான் ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் வந்து பேங்க்கே விசிட் பண்ணிட்டேன். விசிட் பண்ணும்போது பிரதர் இந்த மாதிரி எனக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவங்களும் ஆக்சுவலாக எஸ்ஆர் தான் ரைஸ் பண்ணாங்க. எஸ்ஆர் ரைஸ் பண்ணி எஸ்ஆர் ரைஸ் பண்ணி என்னோட நேரம் தான் வீணாச்சே தவிர ஒரு பிரோஜனமும் கிடையாது. டிஜிட்டல் யூரிப்பில் வந்து என்னோட அமௌண்ட் இன்னும் கிரெடிட் ஆகலை. ஸோ இன்றைக்கி வந்து கரெக்டாக மார்ச் வந்து 15ஆம் தேதி, கரெக்டாக இன்றைக்கி 15ஆம் தேதி ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகலை. என்னோடய அமௌண்ட் வந்து லாஸ் ஆன மாதிரி தான், அதாவது காற்றுல கரைஞ்சி போன மாதிரி தான். 10,000ங்கிறது நான் மறுபடியும் ஒரு எங்கேயாவது ஒரு 3 வாரம் வேலை பார்த்தா நான் சம்பாதிக்கணும். ஸோ இதெல்லாம் லைட்டாக வகுத்தெரிச்சலாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து என்னுடைய அமௌண்ட் எனக்கு திருப்பி வேணும்ல. ஸோ அதுக்காக தான் வந்து அந்த வீடியோ நான் ரெடி பண்ணுறேன். நான் எவ்வளோ தான் ரெஸ்பான்ஸ் பண்ணி இவ்வளோ தான் பொலைட்டாக நம்ம பேசி நம்ம வந்து ஆக்ஷன் எடுங்கன்னு சொன்னாலும் actually they don't really care about. ஏன்னா வந்து நான் கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி எந்த பேங்க்லேருந்து கிரெடிட் ஆச்சோ சரி டெபிட் ஆச்சோ அந்த பேங்க்லேருந்து நீங்கள் கேட்டு பாருங்க அப்படின்னாங்க. ஸோ நான் அந்த பேங்க்கில் போய் கேட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஆக்சுவலாக என்ன சொன்னாங்கன்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 டே 2 டேஸ்க்குள்ளே வந்திருந்தா கூட கொஞ்சம் நீங்கள் எடுக்கிற எஃபோர்ட் வந்து ஏதாவது கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் வந்ததே வந்து ஒரு 8 to 9 டேஸ்க்கு அப்புறம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று நீங்கள் பண்ணது தேர்ட் பார்ட்டி ஆப் அப்படின்னாங்க. Third party app third party app சொல்கிறீங்களா, அப்படி என்ன தான் தேர்ட் பார்ட்டி ஆப் இது? எல்லாமே வந்து யூபிஐ பேஸ் பண்ணி தானே வருது. நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் பேங்க்ஸை வந்து யூபிஐக்கு அலோவ் பண்ணி தானே அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்குறீங்க. இப்போ என்னது தேர்ட் பார்ட்டி ஆப்? அதெல்லாம் எல்லாம் உங்கள் ஆப் தான். சும்மா வந்து தப்பிக்கிறதுக்காண்டியோ காரணத்தை சொல்லி நழுவுறதுக்காண்டி இந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லதுக்கு இல்லை. நல்லதுக்கு இல்லைன்னா வந்து அது கஷ்டப்படுறதுனும் நாங்கள் தான். நீங்கள் ஜஸ்ட்டு சொல்லிட்டு போயிடுவீங்க. என்ன பண்ணுறது, உங்களுக்கு மேலே இருக்கிற பேங்கிங் சர்வீஸ் அதை பொறுத்து தான் அப்படி இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னால் எதுவும் சொல்ல முடியலை. ஏன்னா உங்களால் நான் 10,000 லாஸ் ஆகிருக்கேன். ஸோ அந்த அமௌண்ட் எனக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனால் இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து இவங்களுடைய கஸ்டமர் கேர் சப்போர்ட் எப்படி இருக்குன்னு அப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து இங்கிலீஷோ ஹிந்தியோ தெரியலனா கண்டிப்பாக இந்த பேங்க் உங்களுக்கு சூட்டபிளே ஆகாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இவங்க customer care support full and fully English and Hindi மட்டும்தான். இங்கிலீஷும் உங்களுக்கு நல்லா தெரியுமான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக தெரியாது. ஏன்னா வந்து இவங்களே அரைகுறை இங்கிலீஷ் தான். எனக்கு தெரிஞ்ச அரைகுறை இங்கிலீஷில் நான் பேசும்போதே வந்து நான் அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். 1-2 பேர் நல்லா பேசுகிறாங்க. இருந்தாலும் வந்து 10க்கு ஒரு 6 டிக்கெட் வந்து அரைகுறை இங்கிலீஷாக தான் இருக்குது. மற்றபடி ஹிந்தி பேசுகிறாங்க. மற்றபடி நம்ம கஸ்டமர் கேர் சப்போர்ட் போகும்போது வந்து ஆக்சுவலாக அவங்க எஸ்ஆர் தான் ரேஸ் பண்ணுவாங்க. அதுக்கான ப்ராப்ளம் ஒன்றும் சொல்லவே மாட்டாங்க, ப்ராப்ளம் சால்வ் பண்ணியும் தர மாட்டாங்க.
ஒருவேளைப்பா உங்களுடைய அமௌண்ட் வந்து நீங்கள் வேறு ஆளுக்கு தப்பாக அனுப்பிட்டீங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஆக்சுவலாக வந்து எல்லா பேங்க்ஸும் வந்து பொதுவாக அமௌண்ட் தப்பாக அனுப்புனா ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கும், ஏதாவது சம்திங் ஒர்க் அவுட் பண்ணும். இவங்க வழக்கமாக பண்ணுற மாதிரி தான் எஸ்ஆர் சர்வீஸ் ரிக்வெஸ்ட் சொல்லி எதை பண்ண சொல்லுவாங்களா, அதான் எஸ்ஆர். அதை ரைஸ் பண்ணுறாங்க. ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா அவங்களா சால்வ் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. எஸ்ஆர் சால்வ் ஆயிடுச்சு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் வருது. அது எப்பறம் எஸ்ஆர் சால்வ் ஆச்சு, எனக்கு பணமும் ரீஃபண்ட் ஆகலை, ஒன்றும் ரீஃபண்ட் ஆகலை, எப்படி தான் எஸ்ஆர் சால்வ் பண்ணீங்க, ப்ரூஃப் கேட்டால் வந்து அது எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அதுக்கு மெயிலும் ரிப்ளை பண்ண மாட்டாங்க. ஆரம்பத்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி வாண்டடாக வராங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா வந்து ஒன்றும் ரிப்ளை பண்ணுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் தலைவலியாக தான் இருக்குது. உங்களுடைய பணம் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் சேஃபாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா கொஞ்சம் டவுட்டு தான் மக்களே. ஏன்னா வந்து டிஜிட்டல் யூரிப்பில் லோட் பண்ணும்போதே அமௌண்ட் சேஃபாக இல்லை, காற்றுல போயிடுச்சு. Axis Bank அந்த பேங்க் ஓனர் என்ன சொன்னார்னு தெரியல, என் அமௌண்ட்டை சாப்பிட்டாரா இல்லை எங்கேயோ காற்றுல கரையை விட்டாரான்னு தெரியல. ஸோ அதனால் நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அது போக வந்து உங்களுக்கு ஏதாவது பேங்க் சைடில் பிரச்சனை ப்ராப்ளம் ஏதாவது நீங்கள் வந்துச்சுன்னா வந்து நீங்கள் நேராக பேங்கை விசிட் பண்ணால் வந்து அவங்க நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் ப்ராப்ளம் மட்டும் சால்வ் பண்ணியே தர மாட்டாங்க கடைசி வரைக்கும். கடைசி வரைக்கும் உங்கள் அமௌண்ட்டுக்கு இந்த நாமத்தை போட்ட மாதிரி தான். எனக்கு எப்படி டிஜிட்டல் யூரிப்பில் 10,000 ரூபா நாமத்தை போட்டாங்க, இதே மாதிரி தான் உங்களுக்கும் பண்ணுவாங்க. ஆனால் இது டெக்னிக்கல் எரர் தான்னு சொல்லி மனசை தேத்த பார்த்தாங்க, என்னால் அதை ஏற்றுக்க முடியல. டெக்னிக்கல் எரர்னு சொல்லி உங்கள் பக்கமே ஒத்துக்கிட்டீங்க, அப்படி எதுக்குப்பா நீங்களாம் அமௌண்ட் இந்த மாதிரி ரீஃபண்ட் பண்ணி தர மாட்டீங்க, அமௌண்ட் ரிவர்ஸ் பண்ணி தர மாட்டீங்கன்னு கேட்டால் வந்து அது எப்படிப்பா நான் தர முடியும், நான் எஸ்ஆர் மட்டும் தான் போட முடியும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தற்குறித்தனமாலாம் பதில் சொல்லி இத்தனை மாதிரி ஆன்சர் பண்ணோம்னா அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கிற எனக்கெல்லாம் எவ்வளோ கடுப்பாக இருக்கும், இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேனே. ஸோ இந்த பேங்க்ஸ் வந்து நல்லா ஃபாஸ்ட்டான சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுது அப்படி கேட்டிங்கன்னா மற்ற பேங்க்ஸும் இதே சர்வீஸ் தான் ப்ரொவைட் பண்ணுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கம்பேர்ட் வித் மற்ற பேங்க்ஸை நீங்கள் நான்றதும் நல்லது. அங்கே அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் இங்கே அங்கேயே அக்கௌண்ட் வச்சு அங்கேயே மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. இன்னொன்று வந்து எனக்கு பேங்க்கில் வந்து கேஷ் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு, கேஷ் டெபாசிட் பண்ணுறதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லிமிட் இருக்குது. ஸோ டெபாசிட்டுக்கு வந்து எல்லா பேங்க்ஸுக்கும் லிமிட் உண்டு. ஆனால் வித்ட்ராலுக்கு வந்து லிமிட் வந்து மேக்ஸிமம் பேங்க்ஸ் வந்து கிடையாது. ஏன்னா வந்து எஸ்பிஐலாம் போனீங்கன்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஸோ 20 லட்சத்துக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா அதுக்கான டிடிஎஸ் மட்டும் தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் அப்படி கிடையாது. Axis Bank-ஐ பொறுத்த வரைக்கும் மந்த்லி உங்களால் 1 lakh தான் எடுக்க முடியும். கேஷே 1 lakh தான் எடுக்க முடியும். ஏடிஎம்ல வேணால் நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், ஏடிஎம்ல எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து 5 வாட்டிக்கு மேலே யூஸ் பண்ணால் தான் ஃபீஸ் கொடுப்பா இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபீஸுக்கு வந்து அவன் எவ்வளோ வேணாலும் வந்து நீ எடுத்துக்கோ அப்படின்றான். ஆனால் வந்து நீங்கள் செக் எழுதி கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வந்து அவங்க அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். ஒரு டைம் நானே செக் எழுதி ஒரு மந்த் 1 lakh கூட எடுக்கல, மந்த்லி சும்மா ஒரு 70,000 தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் போன நேரத்தில் வந்து பேங்க்கில் பணம் இல்லைன்ட்டாங்க. பேங்க்கில் பணம் இல்லைங்கிறது நான் அப்போ தான் மொதல் வாட்டி கேள்விப்படுறேன். இந்த பெட்டி கடைக்காரங்கிட்ட கூட வந்து ஒரு 5000 ரூபா இருக்கும். கொஞ்சம் பெரிய மளிகை கடையில் கூட வந்து அவர் தாராளமாக ஒரு 2 லட்ச ரூபா கேஷ் வச்சிருப்பாரு. நீங்கள் இவ்வளோ பெரிய பேங்கை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி பணம் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல. தீபாவளி கிவாலி ஆகி தொலைச்சிடாதீங்க தலைவர், உங்கள் அக்கௌண்ட்டில் தான் நான் வச்சிருக்கேன், கொஞ்ச நாள் பேலன்ஸ் வச்சிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து எல்லாத்தையும் நாசமாக்கி விடாதீங்க.
அது போக மூணாவது நான் சொல்கிறேன், கஸ்டமர் கேர் சப்போர்ட் இந்த பேங்க்கில் நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா போகாதீங்க, நல்லாவே இருக்காது, சுத்தமாக நல்லா இருக்காது. உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் வரும். ரெஸ்பான்ஸ்னால் வந்து கால் அட்டன் பண்ணி பேசுவாங்க, கடைசி வரைக்கும் இக்னோர் பண்ணிடுவாங்க. காமெடியான விஷயம் என்னென்னா வந்து ஒரு வாட்டி இப்படி தான் அந்த மாதிரி கால் பண்ணி பேசும்போது வந்து ஒரு அக்கா என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி தமிழில் பேசுகிறவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். சரி ஓகே நீங்கள் காலை கட் பண்ணுங்க, நாங்கள் வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களை ரீகனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னாங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே ரீகனெக்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்பி காலை கட் பண்ணேன். 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒன்றும் வரல, ஒரு எஸ்ஆர் கூட ரேஸ் பண்ணலை. ஆக்சுவலாக போன வாட்டியாவது எஸ்ஆராக ரேஸ் பண்ணாங்க, சரி ஓகே ரெஸ்பான்ஸ் பண்ண மாதிரியா இருந்துச்சு. இப்போ எஸ்ஆர் ரேஸ் பண்ணல, ஒன்றும் ரேஸ் பண்ணல, கால் திரும்பி வரல. மனசாட்சிக்கே உறுத்தலாக தான் இருக்குது. இங்கெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டோமோன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் டெபிட் கார்டு ஃபீஸ் மட்டும் 590 ரூபா வாங்குறீங்களாப்பா. ஏதாவது மினிமம் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணலன்னா வந்து ஆக்சுவலாக பணம் எடுக்கிறீங்கல்ல, ஸோ அதெல்லாம் எடுக்கிறீங்க, நல்லா தான் நாங்களும் கொடுக்க தான் செய்கிறோம், கேள்வி கேட்காம எல்லாத்தையும் தலையாட்ட தான் செய்கிறோம். இருந்தாலும் அதுக்கேற்ற சர்வீஸ் நீங்கள் கொடுக்க வேண்டியதானே. சும்மா வந்து அதுக்கேற்ற மாதிரி சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணாமல் பேங்கெல்லாம் பார்க்க நல்லா ஈஸியாக நல்லா ஜம்முன்னு தான் வச்சுருக்கீங்க. வர்ற கஸ்டமருக்கு தான் வந்து நாமத்தை சாத்துறதுலையும் இப்போ அதிகமாக வட்டிக்கு கொடுக்குறதுலையும், வட்டி கொடுக்குறது தப்பாக சொல்லலை, இருந்தாலும் கோல்டு லோனுக்கு 19 பைசா வட்டிங்கிறது ரொம்ப அதிகம். என் டிஜிட்டல் யூரிமியில் அமௌண்ட் வந்து ஏன் இன்னும் லோட் ஆகலான்னு கேட்டால் அதுக்கும் நீங்கள் பெருசாக அதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இதோட எனக்கு 15 நாள் ஆச்சு, அமௌண்ட்டு போயிடுச்சு. வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் திரும்பி சம்பாதிக்கணும், ஒரு 3 வாரம் கஷ்டப்படணும். உங்களுக்கு வந்து அது எப்படின்னு தெரியல, ரொம்பவும் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கே. அது போக இன்னொன்று என்னென்னா வந்து இந்த கிரெடிட் கார்டு தரேன், இந்த லோன் தருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து இந்த பேங்க்ஸ் கிட்ட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே வாயை மூடிட்டு அப்படியே வாசல்லையே கிளம்பி போயிருங்க. ஏன்னா வந்து இந்த பேங்க்ஸ் வந்து கிரெடிட் கார்ட்ஸ் வந்து எல்லாருக்கெல்லாம் தராது, சேலரி வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் தரும். அது போக எஃப்டி போடுறவங்களுக்கு மட்டும்தான் தரும். இவங்களுக்கு மட்டும்தான் வந்து இவங்களுக்கு கிரெடிட் கார்டு தரும். மற்றவங்க யாருக்குமே நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் எத்தனை ஸ்கோர் வச்சுருந்தாலும் தராது, ஒன்றும் தராது உங்களுக்கு. அது போக உங்களுக்கு பிஸ்னஸ் லோன்ஸ் தரும், ஹோம் லோன்ஸ் தரும் அப்படின்னா அதுவும் சேம் தான். சேலரி பர்சனாக இருந்தால் மட்டும்தான் தரும். அது போக இண்டிவிஜுவல் எம்ப்ளாய்மெண்ட்டு, தனியாக சம்பாதிக்கிறவன், ஸோ செல்ஃப் எம்ப்ளாய்டு, இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் அவங்க தரவே தராது. கேட்டால் வந்து டிரான்சாக்ஷன் நல்லா இருந்தால் தரும் அப்படிம்பாங்க. டிரான்சாக்ஷன் நல்லா இருந்தால் தருவோங்கிறது வந்து ஆரம்பத்தில் உங்களை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வைக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க சொல்கிற ஒரு விதமான வார்த்தை. மற்றபடி அது நார்மலாக ஜுஜுபி தான், பிம்பிலிக்கா பிள்ளாப்பி தான் உங்களுக்கு கடைசியில். ஐயோ உட்கார ஒரு கெட்ட வார்த்தை பேசாத நாகராஜா. நான் ஏன்னா இது அஃபிஷியலாக பேங்க்கை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ Axis Bank-ஐ டார்கெட் பண்ணி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஏதாவது பேசினா வந்து வீடியோ டெலிட் பண்ணுவாங்க, எதாவது பண்ணுவாங்க. ஆனால் ப்ராப்ளமை மட்டும் இவங்க சால்வ் பண்ணவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். நீ எங்கே சால்வ் பண்ணுறேன்னு பார்க்குறீங்க, நானும் பார்க்குறேன், எப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். எனக்கு ஒன்றும் பெருசாக வருத்தம் தான். வீடியோ எடுத்துட்டேன், அப்லோட் பண்ணணுங்கிற ஒரு வருத்தம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஏதாவது கிடைக்காதாங்கிற ஒரு வருத்தம்.
Axis Bank எனக்கு நடந்த ப்ராப்ளத்துக்கு மட்டும் ஏதாவது ரிவர்ஸ் பண்ணி ரீஃபண்ட் பண்ணி ஏதாவது கொடுத்து விடுங்க. எனக்கு கொடுத்து விட்டீங்கன்னா எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் பாட்டு என்னுடைய அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். எதுக்கு என்னை விக்டிம் ஆக்குறீங்க? தேவையில்லாமல் நான் உங்களை போட்டு எதுக்கு நான் கழுவணும்? இந்த சேனல் ஏற்கனவே வந்து என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு பர்பஸ்க்காண்டி ஓப்பன் பண்ணி வச்சேன். ஒரு டைமில் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது வந்து ஓப்பன் பண்ணி வச்சு ரன் ஆகிட்டுமே சொல்லி ஓப்பன் பண்ணி வச்சேன். கடைசியில் 1 இயர் அதை கண்டுக்கவே இல்லை. இப்போ மறுபடியும் அதை ஓப்பன் பண்ண வச்சு உங்கள் வீடியோ அதை போட வச்சு எதுக்கு உங்கள் பேங்கை கேவலப்படுத்தி, எதுக்கு இந்த மாதிரி எனக்கும் லாஸ் பண்ணி வச்சு. ஓ, இந்த வீடியோ மூலமாக மக்களுக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறேன்ப்பா. ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு எதுக்கு தேவையோ அந்த பர்பஸ்க்கு எந்த பேங்க், கவர்மெண்ட் பேங்க் வந்து உங்களுக்கு அந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுதோ அதையே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். Most of the time private bank பக்கம்லாம் தலை வச்சு படுக்காதீங்க. அப்படி ஏதாவது ஒரு அட்லீஸ்ட் வந்து என்ன சொல்லணும்னா வந்து ஒரு மனுஷனுக்கு குறைஞ்சது 3 பேங்க் அக்கௌண்ட்ஸ் தேவைப்படும். ஒன்று வந்து சேவிங்ஸுக்கு, இன்னொன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, மூணாவது வந்து நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு. இந்த 3 பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ஆக்சுவலாக சேவிங்க்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க் யூஸ் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நல்ல ப்ரைவேட் பேங்காக யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் லோ பேலன்ஸில் கேட்குற மாதிரி. அது போக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும்னா வந்து நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் அது கூட நீங்கள் ஒரு கவர்மெண்ட் பேங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் உங்களோட அமௌண்ட்டும் சேஃபாக இருக்கும். அது போக வந்து இந்த மாதிரி ப்ரைவேட் பேங்க்ஸ் வந்து இப்போ ப்ரைவேட் பேங்க்ஸ் ஆப்பில் வர்ற அந்த பக்குனால உங்களோட அமௌண்ட்டும் லாஸ் ஆகாமல் இருக்கும். ஓகே, என்னுடைய வீடியோ ஏதோ முடிஞ்சு போச்சு. என்னுடைய லாஸுக்கு வந்து ஏதாவது கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிடச்சதுன்னா வந்து Axis Bank நீங்கள் ஏதாவது பார்த்து கொடுங்க, என்னுடைய அமௌண்ட்டு வந்து எனக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுங்க. அதுக்காக தான் இவ்வளோ ஹார்ஷாக பேசிட்டு திடீர்னு ஏன்டா பொறுமையாக பேசுகிறேன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. ஹார்ஷாக பேசியிருந்தால் வந்து பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சின்ன சோசியல் மீடியா சின்ன ஒரு வீடியோ ரெடி பண்ணுவேன். ரெடி பண்ணிவிட்டு வந்து மாதம் ஒரு 1000 ரூபா ஆட்ஸ் போடுவேன், லோக்கல்லே ஆட்ஸ் போடுவேன், இன்ஸ்டாகிராம் நல்லா பரப்பி கொடுப்பான். நார்மலாகவே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட பேங்கோட நேம் வந்து கெட்டு போகும். ஸோ நீங்கள் எனக்கு பண்ணதும் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணது எல்லாத்தையும் சொன்னால் வந்து உங்களோட நேம் கெட்டு போகும், உங்கள் அக்கௌண்ட் ஹோல்டர் உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க. நான் எதையும் வந்து பெரிய ப்ராப்ளமாக்கி கொண்டு வர விடக்கூடாதுன்னு தான் நினச்சிட்ருக்கேன். ஸோ நீங்கள் எனக்கு இந்த சொல்யூஷனை நீங்கள் சால்வ் பண்ணி கொடுக்கணும். ஸோ கொடுக்கலனா வந்து நெக்ஸ்ட்டு என்ன என்னால் ஆக்ஷன் எடுக்க முடியுமோ நான் அதுபடி நான் ஆட்டோமேட்டிக்காக எடுப்பேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது பேங்க்ஸ். ஓகே, இதை வாடிக்கையாளர்களே, ஐ மீன் வந்து Axis Bank account ஹோல்டர்ஸ்னு சொல்கிறேன். ஆக்சிஸ் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிற ஐடியா இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், வேறு பேங்க் அக்கௌண்ட்டில் போய் ஓப்பன் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னா வந்து வேறு பேங்க் நல்ல பேங்க்ஸ் இருக்குது, உங்களை கடைசியில் வந்து கை கழுவி விட்ருவாங்க. Okay, thanks for வாட்சிங் this video.